உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ராகு பகவான் எட்டுல உட்காந்துட்டு எப்படா உங்களுக்கு ஆக்சிடென்ட் பண்ணலாம்னு உட்காந்துருக்காரு. ஆக்சிடென்ட்டை கொடுக்க வந்த ராகு கன்வெர்ட் ஆகி என்ன பண்றாரு? உங்களுக்கு அதியோகங்களை பணமாக நிலமாக தர ஆரம்பிச்சிடுறார், அசட்ஸாக தர ஆரம்பிச்சிடுறார். எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது சார், இந்த வருஷம் ஃபுல்லா ப்ரமோஷன் வந்தது சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம், அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணோம், வரிசையா சுபமங்கள ஓசை காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. நல்ல நேரம் வரும்போது வெறும் மங்கள ஓசையா கேட்கும். கடகராசிக்காரர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் சரியா போச்சு. இனி வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்து சாமர்த்தியமா கடகராசிக்காரர்கள் சா சாதிச்சுக்கணும், அவ்வளவுதான். குரு பகவான் உங்களுடைய பொறுமையையும் உங்களுடைய சாமர்த்தியத்தையும் அதிகம் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளையும் தருகிறார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு. நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா சாமி, நீங்க கடகராசிக்காரங்களுக்கு பத்துல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொன்னது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி நீங்க என்னமோ நான் சொல்லி உங்களுக்கு வேலை போன மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீலிங். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, குரு தான் உங்க வேலையை போடுங்கிறது. நீங்க அவரை போய் அட்டாக் பண்ணுங்க. ஒரு ஊர்ல நான் அந்த கதையை அப்புறம் சொல்றேன். என்ன கடகராசிக்காரர்களுக்கு முதல்ல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் அந்த கதையை பார்ப்போம். ஏன்னா கடகராசிக்காரர்கள்ட்ட பேச ஆரம்பிச்சாதான் எனக்கு அப்படியே என்ன சொல்றது, ஒரு ஃப்ளோ அப்படியே பக்கத்துல உட்காந்து பேசுற மாதிரியே ஒரு ஃபீலிங். ஆறுக்குடைய குரு பகவான் பனிரெண்டில் மறைகிறார். நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க கடகராசிக்காரர்கள், குரு பகவான் மறைஞ்சு விட்டார், பனிரெண்டில் மறைகிறார், சுப செலவு, பனிரெண்டில் மறைகிறாரே இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும்லாம் நினைக்கிறீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆறு குடையவன் பனிரெண்டில் மறைகிறான். நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் தத்தம் இடங்களில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகமாக கருதப்படும்னு சொல்லியிருக்கேன். ஆறுக்குடையவர் பனிரெண்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகமாக கருதி கொள்ள வேண்டும். வறுமையை தரக்கூடிய வியாதியை தரக்கூடிய குரு பகவான் மறையும் பொழுது வியாதியை தரா தராதபடிக்கு அவர் உங்களை செட்டில் பண்றார், வறுமையை தராதபடிக்கு உங்களை கம்ஃபர்ட் பண்றார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஆறுக்குடையவன் நல்லா இருந்தா தான் நீங்க கவலை பண்ணணும். கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க, பெரும்பாலும் வயிற்றுல பிரச்சனை இருக்கும். வயிறு, கிட்னி, கர்ப்பப்பை, வயிறு, அந்த அடிவயிறு ஃபுல்லாவே ப்ராப்ளமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு குரு ஆறுக்குடையவன். இந்த ஆறுக்குடைய குரு பனிரெண்டில் மறையும் பொழுது அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கிறது.
சரி, அந்த கதையை விடுங்க. இப்ப பன்னிரெண்டில் வந்த குரு, ஆறுங்கிறது வியாதி, கடன், கஷ்டம். உங்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுத்துட்டு இருந்தார் குரு. எப்ப பார்த்தாலும் கடன், எதுக்கு எடுத்தாலும் கடன். அந்த கடனை எல்லாம் சரி பண்ணி பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் கடனை செட் செட்டில் பண்ணிட்டார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்த குரு ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நாலுங்கிறது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, சுகஸ்தானம், கௌரவம், மதிப்பு, மரியாதை, தாயாரின் உடல்நிலை, இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து ஏழாம் பார்வையாக சொந்த வீடு, ஆறாம் வீடு, எதிரிகள்ங்கிற இடம், அதை பார்க்கிறார். இந்த ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்றேன் நண்பர்களே. மூன்று ஞானிகள் இருந்தாங்களாம். இந்த கதை தான் ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தேன், இப்ப சொல்றேன். மூன்று ஞானிகள் இருந்தாங்களாம். இப்படி சாமர்த்தியமா நீங்க பொழைச்சிக்கணும். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, உங்கள்ட்ட இருந்து தட்டி பிரிக்க நிறைய பேர் வருவாங்க. குரு பார்வை உங்களை எப்படி சரி பண்ணுதுன்னு பாருங்க. அப்போ ஒருத்தர் என்ன பண்றாரா, நிறைய இறைவனோடைய டிராவல் பண்றவர், இறைவன் இறை நம்பிக்கை நிறைய யாகங்கள்லாம் பண்ணுவாரு, சுவாமி கூடவே இருப்பார். இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து மெத்த படித்தவர். இன்னொருத்தர் இருக்காரு, ரொம்ப அப்பாவி. இந்த மூன்று ஞானிகள் இருக்காங்க. அப்போ உணவு ஒன்று கிடைச்சிது, காலைல சாப்பாடு, ஒரு சாப்பாடு கிடைச்சிருக்கு. அரிய வகை உணவு, இது சாப்பிட்டா ரொம்ப தெம்பு. இந்த மாதிரி அந்த ஊர் ஏதோ ஒரு தீவுக்கு போயிருக்காங்க, அந்த தீவோட ஸ்பெஷல் அது. இந்த உணவை யார் சாப்பிட்றதுன்னு போட்டி இந்த மூன்று ஞானிகளுக்குள்ள. அப்போ ஒருத்தர் சொல்றாரா, நான் கடவுளோடய டிராவல் பண்றேன், இந்த உணவு சாப்பிட்றதுக்கு நான் தான் தகுதியானவன். இன்னொருத்தர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன், என்னோட அறிவு இந்த உலகத்துக்கு தேவை, நான் சாப்பிட்றேன். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் இதெல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது, நான் ஒரு அப்பாவி, நான் நல்லா இருந்தால் தான் என்ன மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு தெளிவான மனதோட மக்களை உருவாக்க முடியும், அதனால நான் உயிரோட இருக்கேன், நான் அதை சாப்பிட்றேன்னு சொன்னாராம். அப்போ மூணு பேர் என்ன சொன்னாங்க, இன்று இரவு கனவுல இறைவன் வந்து யாருக்கு இதை சாப்பிடணும்னு பிளஸ் பண்றாரோ அவங்க சாப்பிட்லான்னு சொன்னாராம். அடுத்த நாள் காலைல எந்திரிச்ச உடனே அந்த ஃபர்ஸ்ட் ஞானி சொன்னாராம், இந்த யாகம் பண்ற ஞானி, அவர் சொன்னாராம், பார்த்தீங்களா நான் சொன்னேன்ல, இறைவன் என் கனவுல வந்தார், அவருடைய திருவடியை பிடிச்சிக்கிட்டே இருந்தேன் நான், அவர் சொன்னார் நீ சாப்பிடுன்னு சொன்னார் அப்படின்னாராம். இன்னொருத்தர் என்ன சொன்னாரா, அந்த நூல்கள் படித்தவர், உங்களுக்காவது பார்த்தீங்களா இறைவன் திருவடி தான் காமிச்சாரு, என்னெல்லாம் இறைவன் கட்டி பிடிச்சி இந்த சாப்பாட்டை ஊட்டி கொடுத்து சாப்பிடுன்னு சொன்னாரு, அதனால நான் தான் சாப்பிடணும்னு கதையா விடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். மூன்றாவதா இருந்தவரை பார்க்குறாங்க, அதான் இந்த கடகராசி. இந்த மூன்றாவதா இருந்தவர் என்ன சொல்ல போறான், நான் வந்து திருவடி பார்த்துட்டேன்ட்டேன், நான் கட்டி பிடிச்சி ஊட்டி விட்டாருன்னு சொல்லிட்டேன், இவன் இதுக்கு மேல ஒரு கதை இவனால சொல்ல முடியாது. அடுத்து இவரை பார்க்குறாரு கடகராசிக்காரங்களை. இவர் சொன்னாரா, பார்த்தீங்களா எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கனவு எதுவுமே வரல, நான் ராத்திரி ஃபுல்லாக நான் தூங்கி பார்த்தேன், கனவே வரல. ஆனால் நேற்று நைட் நீங்கள் தூங்கினதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கு இறைவன் ஏற்ற மாதிரி வந்தார். வந்தவர் என்ன சொன்னார், இன்னும் ஏன் தாமதிக்கிறாய், என்னை பற்றி சந்தேகமா உனக்கு, எடுத்து உண்ணுன்னு சொன்னார், நான் நைட்டே சாப்பிட்டேன்னு சொன்னாராம்.
அதாவது ஒரு எதிரி தான் சண்டை போட்டு கூட சாப்பிடலாம், அவன் ரூட்லயே டிராவல் பண்ணி அந்த உணவை அழகா சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? இதுதான் குரு பகவான் உங்களுக்கு தர்ற நாலேஜ். நீங்க என்ன பண்றீங்க, ரொம்ப எமோஷனலா ஹேண்டில் பண்றீங்க. சண்டை போட்டா சண்டை பதிலுக்கு போடுங்க, பதிலுக்கு போடக்கூடாது. லூஸை லூசு மாதிரியே ஹேண்டில் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. இவன் விடுறது கதைன்னு அவனுக்கும் தெரியும். திருவடி காமிச்சாரா, இந்த ஒரு ரெண்டு இட்லிக்காக இறைவன் வந்து திருவடி காமிச்சு சாப்பிட சொன்னார்ல, இவனும் போய் சொல்றான், இவரும் போய் சொல்றாரு. இவர் கட்டி பிடிச்சி ஊட்டி கொடுத்தாராம். இவன் அதுக்கும் மேல ஒரு படி மேல போய், நீ ஏன் என்னை சந்தேகிக்கிறாய் மகனே, சாப்பிடு மகனேன்னு சொன்னாராம், சாப்பிட்டாராம். இந்த சாமர்த்தியம் தான் உங்களுக்கு மிஸ்ஸிங். நீங்க என்ன பண்றீங்க, படக்குன்னு கோவப்படுறீங்க. பாஸ் ஏதாவது சொன்ன பண்ண ஏதாவது சொல்றாரு அப்படின்னா, இது நடக்காது சார், அதெல்லாம் முடியாது சார் அப்படின்றீங்க. அப்படி சொல்லக்கூடாது. பண்ணலாம் சார், கரெக்டு தான், ஆனா அவன் தர்றது நின்று போயிடும், நம்ம கம்பெனி ஓடுறதே அவன் கொடுக்குற காசு தான் இப்படிங்கிற மாதிரி அழகா சொல்லிட்டீங்கன்னா பாஸுக்கு புரிஞ்சிடும். ரைட் ரைட்டு கூட போனா போயிட்டு போறான். அவருக்கு தன்மையா புரிய வைங்க. தன்மையா புரிய வச்சீங்கன்னா பாஸே வந்து சரி சரி கரெக்டு கரெக்டு அப்படின்ட்டு போயிடுவார். இவர் கூட சண்டை போட போறீங்களா, இல்லை நம்ம நிலையை எடுத்து சொல்ல போறீங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ அப்போ ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது சாமர்த்தியத்தை உண்டு பண்ணுகிறார். உங்களுக்கு எப்படி பிழைக்கணுங்கிறது சில நேரங்களில் கோபப்படுறதை விட நம்ம சாமர்த்தியம் தான் ஜெயிக்கும். எதுக்கு கோவப்பட்டு என்ன ஆக போகுது, வார்த்தைகள் தான் விரயம். சாமர்த்தியமா எப்படி மேலே வரணும்னு பாருங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ராகு பகவான் எட்டுல உட்காந்துட்டு எப்படா உங்களுக்கு ஆக்சிடென்ட் பண்ணலாம்னு உட்காந்துருக்காரு. ராகு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ராகுக்கு இது பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. ரெண்டுல ராகு, எட்டுல ரெண்டுல கேது, எட்டுல ராகு. எட்டுல ராகு வரும்பொழுது என்ன ஆகும்? வண்டி ஓட்டுமோ ஜாக்கிரதையா ஓட்டணும், ஆக்சிடென்ட் ஆகும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்லாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல பார்ப்பீங்க நீங்கெல்லாம். அப்போ அந்த ராகுவை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி ஆக்சிடென்ட்டை கொடுக்க வந்த ராகு கன்வெர்ட் ஆகி என்ன பண்றாரு? உங்களுக்கு அதியோகங்களை பணமாக நிலமாக தர ஆரம்பிச்சிடுறார். பணமாக நிலமாக தர, அசட்ஸா தரார். யாரு? ராகு பகவான் அசட்ஸாக தர ஆரம்பிச்சிடுறார். உங்களுக்கு சொத்து சேர்த்து தரார். ராகு தன்னுடைய குணத்தை என்ன பண்ண வரோங்கிறதே மறந்துட்டு எட்டாம் இடம் என்பது அதுவும் ஒரு பாயிண்ட் தான். சொத்து சேர்த்து கொடுக்கறது எட்டாம் இடத்துடைய வேலை. அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிடுறார். அப்ப குரு நினைத்தால், நான் சொன்ன மாதிரி சாமர்த்தியமா ஒரு விஷயத்தை சாதிக்கவும் முடியும். குரு நினைத்தால் கொல்ல வந்த ராகுவை குபேர யோகம் தரக்கூடிய ராகுவாக மாற்றவும் முடியும். அது குரு பகவான் பார்க்கும் பார்வை. அதனாலதான் என்னைக்குமே குரு இருக்கிறது ஸ்தான பலனை விட குரு பார்க்கின்ற பார்வை பலனுக்கு பவர் அதிகம். குரு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரே, பன்னிரெண்டுங்கிறது அயன சயன ஸ்தானம், இன்டிமெசி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சந்தோஷம்.
இன்று அது மிகப்பெரிய கேள்விக்குறி. கடகராசிக்காரர்கள் வீட்டுக்கு போகிறதே பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு, காலைல நாலு மணிக்கு ஷிஃப்ட்டு, கிடைக்கிறதே நாலு மணி நேரம். அதில் ஒரு மணி நேரம் டிஃபன் சாப்பிட்டு தூங்குறதுக்கு, மீதி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம். சார் சென்னையில் எல்லாரும் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் தூங்குறாங்க. ஏன்னா அப்போதான் டைமே இருக்கு. இதுக்கு மேலே குருவே வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்து உங்களை சேர்த்து வச்சாலும் சேர்றதுக்கு டைம் கிடையாது. அப்போ குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது இல்லற மகிழ்ச்சி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒரு பார்க்குக்கு போகிறது, ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு தீர்த்த யாத்திரை சும்மா சுற்றிட்டு வர்றது, ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. ஒரு சந்தோஷம், டூரிசமாவது பண்ணுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது மங்கள வாத்தியம் கேட்கும், காது நிறைய மங்கள வாத்தியம். வீட்டில் வந்து ஒரு வேள்வி வாசனையும் மங்கள வாத்தியமும் வீட்டில் கேட்டுட்டே இருக்கும். அப்போது குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது சுப விரயம்னு சில பேர் சொல்றாங்க. சுப விரயமாக இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், சுப சத்தங்களை தினமும் கேட்பீர்கள். அதற்கேற்ற நிகழ்வுகளாக உருவாகும். எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது சார், இந்த வருஷம் ஃபுல்லாக ப்ரமோஷன் வந்தது சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம், அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணோம், வரிசையாக சுபமங்கள ஓசை காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. நல்ல நேரம் வரும்போது வெறும் மங்கள ஓசையாக கேட்கும். எந்நேரமும் கழுத்துல மாலை போட்டு ஜெயா விஜயீ பவா, ஜெயா விஜயீ பவா, நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீர்கள், வெற்றி பெற சொல்லிட்டே இருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் சரியா போச்சு. இனி வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்து சாமர்த்தியமா கடகராசிக்காரர்கள் சா சாதிச்சுக்கணும், அவ்வளவுதான். குரு பகவான் உங்களுடைய பொறுமையையும் உங்களுடைய சாமர்த்தியத்தையும் அதிகம் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளையும் தருகிறார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய பெரிய திரையில் என்னை காணலாம், நேரடியாக பேசலாம். We are highly professionals. மீண்டும் சொல்லுகிறோம், நீ கால் பண்ணுங்க, we will connect. அல்லது ibc bakthi dot com அந்த இணையதளத்துக்குள்ளே போய் என்னுடைய தரவுகள் எடுத்து நீங்கள் புக் பண்ணியும் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.